குலசாமியை எப்படி பதில் சொல்ல வைக்கிறது? என்னங்க, நேர்மையாக இருக்குங்க, உண்மையாக இருந்தோம். எங்களுக்கு அந்த சாமி எங்களை காத்து கொடுக்கலங்க. எங்களுக்கு நல்லது நடந்துச்சோ இல்லையோ, நிறைய இழப்புகள் தாங்க நடந்திருக்கு. அந்த சாமி எங்கள் சாமி பேசலைங்க, எங்கள் சாமி எங்ககிட்ட பதில் சொல்லலைங்க அப்படின்னு ஒரு சில பேர் எப்படி சொல்கிறது அப்படின்னா, சத்தியமான மக்க வைக்கிற கோரிக்கைக்கு நம்ம குலசாமியை பதில் சொல்ல வைக்க முடியும். அதுதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரி, எந்த காலகட்டத்தில் நம்ம சாமியை வாய் திறந்து பேச வைக்கணும்? எப்பா ஏய், உலகமே நீதான் நினச்சனப்பா, உன்னை தவிர வேற யாருமே இல்லைன்னு நினச்சனே, நீ எல்லாத்துக்கும் எங்களுக்கு வந்து காத்து நிற்பேன்னு நான் நினச்சிருந்தேமேயா. உன்னைய யாரு உனக்காக உனக்கு கண்ணழகு பார்த்து உன் காலடியில் கிடந்து உனக்கு யார் எல்லாம் நினச்சி ஒரு சேவகனா ஒரு அடிமையா இருந்தோமோ அவங்களுக்கு இவ்வளோ பெரிய பேரிழப்பை கொடுத்துட்டிய, இதுக்கு என்னையா பதில் அப்படின்னு நாம் கேட்கலாம், நம்ம சாமிகிட்ட கேட்கலாம். சரி, இன்னைக்கு இந்த பதிவில் அப்படி ஏதாவது ஒரு இழப்பு நடந்திருக்கு, சத்தியமான மக்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னா நம்ம சாமியை எப்படி பேச வைக்கிறது? என் குலசாமி எனக்கு பதில் சொல்லணும்லங்க. நான் சரியா பாதையில் இருக்கேன், சரியான பாதையில் இருக்கேன், உண்மையாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன். நான் யாருக்கும் எதுக்கும் ஆசைப்படலை, பொண்ணுக்கு பொருளுக்கு தெய்வத்துக்கு எதுக்குமே ஆசைப்படலை. சாமி கும்பிட்டா போதுமையா, என் குடும்பம் நல்லா இருந்தால் போதும், நான் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிற ஒரு சாதாரண ஒரு ஏழ்மையான ஒரு எளிய மகனாக நான் இருக்கேன். ஆனால் எனக்கு ஒரு பெரிய இழப்பு நடந்துருச்சு. அந்த இழப்புக்கு என் சாமியை கண்டிப்பாக நான் அழைச்சே ஆகணும், எனக்கு பதில் சொல்லியே ஆகணும். ஏன்னா என் மடியில் கனம் இல்லையே, நான் நம்பிக்கையோடு இருந்தனப்பா, நீ ஏன் எனக்கு இந்த இழப்பை கொடுத்த, நீ இதுக்கு எனக்கு பதில் சொல்லணும்ல அப்படின்னு இருக்கிற சனம் எப்படி நம்ம சாமியை பேச வைக்கணுங்கிறதா இன்னைக்கு. சரிங்க, ஒருத்தவங்களுக்கு அப்படி நடந்துருச்சுன்னு வைங்களேன், அவங்க அந்த சாமியை எப்படி பேச வைக்கணும்? இழப்பு நடந்துருச்சு, அவங்க என்ன சொன்னாலும் அந்த சாமி காது கேட்கல, அந்த சாமி பதிலும் சொல்லலை. சரி, ஆனால் அது அநியாயம்னு தோணுது, அநீதின்னு தோணுது, அதர்மம்னு தோணுது. அப்போ அந்த கேள்வியை அந்த குடும்பம்தான் அந்த சாமிகிட்ட கேட்டு வர வைக்கணும்னு இல்லை, சத்தியமான மக்கள் யாரெல்லாம் இருக்கீங்களோ எல்லாரும் நம்ம சாமிகிட்ட நாம் எதிர்த்து கேள்வி கேட்கலாம். ஏயா என்னப்பா மலையம்புட்டு சாமி நீ இருக்க அப்படின்னு உன்னையே சுற்றி சுற்றி வந்த எங்கள் மக்களுக்கு இது மாதிரி ஒரு நடந்து போச்சே, இதுக்கு நீ பதில் சொல்லணும்ல. பதில் சொன்னாதானேயா நீ தெய்வம், பதில் சொல்லாதானே நீ நியாயமான மக்களுக்கு சத்திய வாக்கு சொல்லி இப்போ வரைக்கும் நீ காத்து வந்தது உண்மையாக பதில் சொல்லணுமே, என்ன காரணம் சொல்லணும்ல அப்படின்னு எல்லா மக்களும் கேட்கலாம். யாரெல்லாம் உண்மையா நியாயமா இருக்காங்களோ எல்லாரும் கேட்கலாம், அந்த சாமியை கேட்கலாம். சரி, அவங்கள விட்டுருவோம். குடும்பத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் ஏதோ ஒரு தவறு முன்ன புன்ன ஏதோ இருந்தாலும் என்னத்தையோ முன்னோர்கள் தோஷம் ஏதோ என்னோ தீயவனை எதுவாக அவங்கள விட்டுருவோமே. ஆனால் இழப்பு தேவையில்லாத ஒன்று, ஆனால் அது நடந்துருச்சு. நான் இருக்கேன் அப்படின்னா என் கண்ணுக்கு அது அநீதியாகப்படுது. இப்போ நான் எப்படி அந்த சாமியை நான் பேச வைக்கிறது அப்படின்னா, உண்மையாக இருக்கேன், உண்மையான சாமி சத்தியமான தெய்வம் நீ இந்த எல்லையில இருக்கிறது உண்மையா இருந்தா நடந்தது என்ன, வெட்ட வெளிச்சமா படம் போட்டு காட்டு, நீதான் அப்படின்னு இருக்கிற சனங்களுக்கு காத்து கொடுப்ப அப்படின்னு நம்புற சனங்களுக்கு நீ உண்மையா இருந்தா இதுக்கு என்ன அப்படிங்கிறத நீ பதில் சொல்லு அப்படின்னு நான் கேள்வி வைப்பேன், கேள்வி வைக்கிறேன். சரிங்க, கேள்வி வச்சுட்டேன், பதில் கிடைக்கல, சாமி பதில் கொடுக்கல, ரொம்ப அமைதியா இருக்கு, அமைதியா இருக்கு. அப்போ நான் என்ன பண்றேன், இந்த குடும்பத்துக்கு நடந்தது நாளைக்கு என் குடும்பத்துக்கு நடக்காது அப்படிங்கிறதுக்கு என்னையா உத்தரவாதம்? என் சாமிகிட்ட திருப்பி கேட்குறேன். முத வச்ச கேள்விக்கு பதில் சொல்லலைங்க, அடுத்த கேள்விக்கு நான் அடுத்த ஒரு கேள்வியை வைக்கிறேன். சாமி பேசலை, என்கிட்ட பேசலை, வாய்கட்டி நிற்கிது. அடுத்த கேள்வி அந்த தெய்வத்திட்ட நான் கேட்குறேன், இந்த குடும்பத்துக்கு நடந்தது என் குடும்பத்துக்கு நடக்காதுன்னு என்ன நிச்சயம்? இந்த பழி இந்த இழப்பு இங்க நடந்தது எனக்கு நடக்காது அப்படிங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? என்னைய விடு, உன்னைய வணங்குற சனங்களுக்கு நடக்காது அப்படிங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? நீ என்னப்பா உத்தரவாதம் தர்ற சொல்லு? சாமி தானே, தெய்வம் தானே, உன்னையத்தானே எல்லாமுமா நினைச்சு எதையுமே பெருசு பண்ணாம உழப்ப சிந்தி, கண்ணீரை சிந்தி, ரத்தத்தை சிந்தி, கஷ்டங்களை சிந்தி எல்லாம் செஞ்சு உன் காலில் கிடக்குமே. அப்ப எங்களை மாதிரி மக்களுக்கு, சத்தியமான மக்களுக்கு நீ சத்தியமான தெய்வமா இருந்தா நீ எங்களுக்கு என்னையா உத்தரவாதம் தர்ற? தெய்வம் அப்படின்னா நீ நெல்லுனா நிறுத்தணும்ல, தவறு செஞ்ச யாராக இருந்தாலும் அவர்களுக்கு சரியான தண்டனையை கொடுக்கணும்ல, ஏழை எளிய அப்பாவி சனங்களை காக்கிறதானையா நாங்க வணங்குற தெய்வம் குலசாமி. அப்ப இதுக்கு நீ பதில் சொல்லலை, சரி விடு, நீ பதில் சொல்லலை, எங்களுக்கு என்ன உத்தரவாதம் தர்ற? நான் ஏன் உங்களை வணங்கணும்? ஏயா உன்னை நான் வணங்கணும்?
ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கணும், என் பிள்ளை குட்டியெல்லாம் நல்லபடியாக காற்று வரணும், என் பிள்ளைகளுக்கு அதே சமயம் நல்ல ஒரு கல்வியை கொடுக்கணும், வளத்தை கொடுக்கணும் தானேயா உன்னைய கும்பிட்றோம். ஆனால் ஒரு உயிரே போயிடுச்சே, அந்த உயிருக்கு உத்தரவாதம் நீ கொடுப்பையா அப்படின்னு அடுத்த கேள்வியை முன் வைக்கணும். பேசணுங்க, நம்ம தெய்வத்திட்ட பேசணும், நேருக்கு நேராக பேசணும், இல்லையா மனசுக்குள்ள பேசணும், கோரிக்கையை காலடியில் வைக்கணும். என்ன காரணம் சொல்லப்பா, வெட்ட வெளிச்சமா நீ வையே, ஆதியிலிருந்து இப்போ வரைக்கும் நீ இந்த எல்லையில உண்மையா நீ நின்று நான் இருக்கேன்னு நீ காத்து வந்தது உண்மையா இருந்தா இதுக்கு என்னன்னு நீ பதில் சொல்லணும்ல, விளக்கத்தை கொடுக்கணும்ல. அப்பதானே உன்னை சாமின்னு நாங்கள் கும்பிட முடியும். நாங்கள் இல்லாட்டினாலும் வர்ற சனம் உன்னைய கும்பிட முடியும். அதுக்கு என்ன பதில் சொல்லு, என்ன நடந்துச்சு, யார் உள்ளாளா வெளியாளா, நடந்தது என்ன, செய்வினையா ஏவலா, என்ன, யார் என்ன தப்பு செஞ்சா, யார் என்ன தப்பு செஞ்சாலும் உன் குலமக்களோட உயிர் போறதுக்கு நீ துணையா நிக்கலாமா, அதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும் இல்லையா அப்படின்னு பேசணும். யாரு பாதிக்கப்பட்ட மக்க, எந்த தெய்வம் நம்ம தெய்வம் நம்மளை காக்கும் நினைக்கிறோமோ அந்த தெய்வத்திட்ட பேசணும். சரி, அப்பையும் பேசுறேங்க, அப்பையும் அமைதியா இருக்கு. உத்தரவாதத்தை கேட்குறேன், உத்தரவாதத்தையும் அந்த தெய்வம் கொடுக்கலையா? சரியப்பா, ஒரு இழப்புக்கு என்ன காரணம் ஏது காரணம்னு கேட்டான், ஒன்று நீ பேசாம இருக்க, அதே இழப்பு எங்களுக்கு வந்துடும், உன்னை வணங்குற சனங்களுக்கு எல்லாம் வந்துரும்னு மறுபடியும் நாங்கள் திருப்பி ஒரு கேள்வியை வைக்கிறோம், அதுக்கு நீ அமைதியா இருக்க. இப்படி இருந்தா எப்படியா உன்னைய நாங்கள் கொண்டு செலுத்த முடியும்? கேட்கறதுக்கே சொல்றதுக்கே எங்களுக்கு உடம்பு ரணமா கொதிக்குது இந்த வார்த்தைகளை உங்ககிட்ட சொல்றதுக்கு. இருந்தாலும் வேற வழி இல்லாம சொல்றோம் ஐயா, நீ எப்படி நீயே இனியும் உன்னை நான் வணங்குறோம் அப்படின்னா நீ எப்படியா எங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுப்ப அப்படின்னு, இனி உன்னைய நான் வணங்கவா இல்லை நான் வணங்காம ஒதுங்கி நிற்கவா, உன்னைய வணங்குறதுனால என் சாமி இருக்குன்னு உன்னைய நான் தலையில தூக்கி வைக்கவா, இல்லப்பா என் சாமி எல்லாத்துட்டையும் பேசுற சாமி என்கிட்ட பேசலப்பா, கல்லு மாதிரி நிக்குதியா, அதை நான் வணங்குனவங்களை காத்து நிற்காம ஒரு சில வலிகளையும் வேதனைகளையும் உயிர் இழப்பங்களையும் அந்த சாமி கொடுத்துருச்சே அப்படின்னு நான் உன்னை விட்டு நாங்கள் ஒதுங்கி நிற்கவா, என்னையா சொல்றேன் சொல்லியா? மறுபடியும் கேட்கணும், கேட்கணுங்க, பேசணும். நமக்கு விடை கிடைக்கிற வரைக்கும் சாமிகிட்ட பேசணும். ஏன் பேசணும், எதுக்கு பேசணும் அப்படின்னா, நம்ம அந்த தெய்வத்தை அந்த அளவு நம்பிக்கை நாம வச்சிருக்கோம். ஆளை போல ஊரை போல இல்லாம நாடகத்துக்கு தெய்வத்தை என் சாமி பேசுது ஆடுதுன்னு பொய்களையும் புரட்டுகளையும் அள்ளி எறியாம தெய்வம் உண்மையான தெய்வம் அதனுடைய சக்தியை உணர்ந்து தெய்வம் போன போக்குல எத்தனை விஷயங்கள் நடந்தாலும் அத்தனையும் மறைச்சு என் சாமியை முன்னுக்கு நிறுத்தி என் தெய்வம் என்னைய காக்கும்னு மலை போல வச்சிருந்த கோட்டைய உடைக்கிற மாதிரி இவ்வளவு நீ அமைதியா இருக்கியா, மௌனமா இருக்கியா? சொல்லு. இனியும் உன்னை நான் வணங்கணுமா, இல்லை உன்னை நான் வணங்காம நாங்க எங்க சனங்க நிக்கணுமா, ஒதுங்கி நிக்கணுமா? நடந்ததுக்கு இந்த இழப்புக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும் ஐயா. நீ சொல்லணும், நீ சொல்லணும். யார் மேல தப்பு இருந்தாலும் நீ சொல்லு, வெட்ட வெளிச்சம் போடு. செஞ்சவன் யாரு, அதுக்கு ஊடு துணையா இருந்தவன் யாரு, அந்த இழப்புக்கு காரணகர்த்தா யாரு, என்ன நடந்தது எங்களுக்கு தெரியாது, நாங்க சாதாரண மனுஷன். ஆனா உனக்கு தெரியும்ல, உன் கண்ணு முன்னாடி தானே நடந்திருக்கு. நீ பார்த்துக்கிட்டு இவ்வளவு அமைதியா நீ இருக்கலாமா? அதுக்கு சரியான தண்டனைய அத்தனை ஆயுதம் ஏயா நீ கையில வச்சிருக்க? வீச்சருவா, வெட்டருவா, வேல்கம்பு, சாட்டை, ஏன், எதுக்கு? ஓ வாகனம், இத்தனை வாகனம், இத்தனை ஆயுதம் எதுக்கு ஐயா? நடந்த தவறுக்கு தப்பு செஞ்சவன் அந்த இடத்துல மண்டியிட்டு தண்ணி குடிக்க வைக்கணுமா இல்லையா அப்படின்னு நீதி கிடைக்கிற வரையும் உண்மையான மக்க, சத்தியமான மக்க, சாமியாடிய அந்த சாமியை எதிர்த்து சத்தியமான வழியில தங்களுடைய நியாயமான கோபத்தை வைக்கிறதே இதுக்கு உண்மையான வழின்னு சொல்லி இந்த பதிவை இப்படி நாம சொல்லும்போது கண்டிப்பா அந்த தெய்வம் முக்காலத்துக்கும் சத்தியமா எல்லையில நின்று நம்ம மக்களை காத்து வந்தது உண்மையா இருந்துச்சு அப்படின்னா அந்த உயிரிழப்புக்கு காரணம் செஞ்சவ யார் யாராக இருந்தாலும், உள்ளால வெளியால யாராக இருந்தாலும் அவனை சரியான அவனுக்கு இழப்பு செஞ்சவனுக்கு எப்படி நீதிமன்றத்தில் தவறு செய்தவர்களுக்கு குற்றங்கள் நிறைவேற்றப்படுகிறதோ அதுபோன்று தண்டனையை அந்த தெய்வம் நன்மக்கள் கண்முன்னே கொடுத்து சத்தியத்தின் அதனுடைய சக்தியை உயர்த்தி நான் இருக்கேன் கலங்காத, இப்பெல்லாம் இப்ப இருக்கேன், எப்ப இருக்கேன், காலத்துக்கு இருக்கேன் அப்படின்னு நம்ம சாமி சத்தியமா நமக்கு பதில் சொல்லும். நாம வைக்கிற கோரிக்கை நியாயமான கோரிக்கைகளை எதிர்த்து சாமி மேல, நம்ம குலசாமி மேல கோவப்பட்டு நியாயத்தை கேட்கறது ஒரே வழின்னு சொல்லி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.